நேற்று நடந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து வந்து ஓடிஐ சீரிஸ் வந்து நேற்று ஸ்டார்ட் ஆச்சு கைஸ். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து எயிட்டி செவன் ரன் கிட்ட நேற்று அடிச்சிருந்தார். அந்த எனக்கே ஒன்றும் புரியல, இவன் எப்பட்றா எயிட்டி செவன் ரன் கிட்ட அடிச்சான்னு பார்த்தா பவுலரில் டுபாகூர் பவுலர் ஆகிறான். ஜோஃப்ரா ஆர்ச்சர் நடான ஸ்விங் ஆகலை, ஸ்பீடு ஏற்றுறானே தவிர ஒரு இளவும் போடல. இவனெல்லாம் பத்து ரன் அடிக்கிறதே பெரிய விஷயம் இவன் சுப்மன் கில். அவனை போய் எயிட்டி செவன் ரன் அடிக்க வச்சிங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இவனை எப்பட்றா அவ்வளோ ரன் அடிக்க விட்டீங்க எனக்கு இங்கிலாந்துன்னு எனக்கு சத்தியமே புரியல. ஏன்னா இதே ஒரு ஜெய்ஸ்வால் அடிச்சிருந்தா கூட நான் பாராட்டிருப்பேன், இவனை அடிக்க விட்டாங்களே, எனக்கு அதுதான் மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா. சொல்லுங்க இந்த கதையை விடுங்க, ஃபஸ்ட் யார் யார் நல்லா ஆனாலும் ஃபஸ்ட் அதை பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பாயிண்ட் அப்படி நம்ம வரலாம். அப்புறமா நம்ம சுப்மன் கில் வந்து ஒரு எயிட்டி செவன் ரன் அடிச்சார். நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு ஃபிஃப்டி நைன் அடிச்சார். நம்ம அக்ஷர் பட்டேல் வந்து ஃபிஃப்டி. இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரை தவிர வேறு யாருமே சொற்ப ரன்னில் அவுட் ஆனாங்களே தவிர ஒற்றை இலக்கு ரன்கள் தான் மீதி எல்லாருமே. இவங்க மூணு பேர் தான் கொஞ்சம் அதிரடியாக ஆடினாங்க. சுப்மன் கில்லாம் கொஞ்சம் சிக்ஸ் எதுவும் அடிக்கல, இருந்தாலும் ஒரு அங்கங்கே சூப்பரான ஒரு நாக்காடி ஒரு எயிட்டி செவன் கிட்ட எடுத்துன்னு வந்துட்டார். அப்புறம் அவுட் ஆகிட்டார். அப்புறம் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அவர் ஒரு அதிரடியாக ஆரம்பிச்சார். வந்ததுலேருந்தே six four six four Jofra ஆர்ச்சர்லாம் அவர் தான் பொழந்தார். அவர் ஒரு பொழந்தே ஒரு ஐம்பத்தொம்பது ரன் எடுத்துன்னு வந்துட்டு அப்புறம் அவர் அவுட் ஆகிட்ட உடனே அக்ஷர் பட்டேல் வந்தார். அவர் சரியான ஒரு கேமியோ ஆனார் கைஸ். கேமியோனா சும்மா இல்லை, ஃபிஃப்டி அடிச்சிட்டார், ஐம்பத்தி ரெண்டு ரன்னு. இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு இன்னிங்ஸாக நம்ம இந்தியன் டீம் வந்து சூப்பராக பண்ணாங்க. அதே நீங்கள் வந்து இங்கிலாந்து சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து சால்ட் சூப்பராக ஒரு நாக்காடி ஒரு நாற்பத்தி மூணு ரன் கிட்ட அடிச்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்லர் பட்லர் வந்து ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தாகணும். என்ன தான் டி டுவெண்ட்டி ஓடியில் சிறப்பான ஒரு பங்களிப்பு குத்தினே இருக்கிறார். ஏன்னா டி டுவெண்ட்டி நீங்கள் எடுத்து பார்த்தாலும் கம்பல்சரி ஒரு மேட்ச் ஆனாலும் ஒரு மேட்ச் அடிச்சுனே இருந்தார். அதே மாதிரி தான் இப்போ இந்த டீமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஓடியில் வந்து சூப்பராக இங்கிலாந்துக்காக ஒரு ஆடிந்தார். அப்புறம் ஜேக்கப் பெத்தல் ஜெக் ஜேக்கப் பெத்தல் பற்றி சொல்லணும், ஆர்சிபிக்காக ஆடிந்தாலும் டி டுவெண்ட்டி சைடில் சரியா இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த டீம் நான் கம்பேக் கொடுப்பேன்னு இந்த சீரீஸில் ஒரு ஃபிஃப்டி அடிச்சு கம்பேக் கொடுத்தாரு. எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட் தாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரே இருபத்தொரு அடிச்சாண்டா பதினெட்டு பாலுக்கு மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ். அடா பாவீங்களா, நீங்களே அப்புறம் பேட்ஸ்மேன் சொல்லி தெரியுங்க. ஒரு பவுலரே இருபத்தொரு ரன் அடிக்க முடியுது, சிக்ஸே அடிக்க முடியுது, எபிலிட்டி ஒரு பவுலருக்கு இருக்குன்னா ஒரு பேட்ஸ்மேன் எவ்வளோ ரன் அடிக்க நீங்களே வச்சு பாருங்க. ஏன்னா ஆனால் உண்மையிலே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தணும் இந்தியன் டீம் ஒரு பவுலிங்கை பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா டெபுட் ஆன எல்லா மேட்ச் டி டுவெண்ட்டி இருந்தாலும் ஓடிஐ டெஸ்ட் எல்லா மூணு மேட்சுமே அவர் டெபுட் ஆனதுலேருந்து தலா மூணு விக்கெட் எடுத்து ஒரு ஒரு சாதனை படைச்சிருக்காரு நம்ம ஹர்ஷித் ராணா. ஒரு ஹேட்ஸ் ஆஃபே கொடுத்தவனே. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லு போட்டாரியா, எந்த பிளேயர் எப்படி போகிறாங்களோ இல்லையோ நாங்கள் கரெக்டாக போடுவோம் என் டீமுக்காக நல்லா டக்கு விக்கெட் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு இந்தியன் டீமுக்காக. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது கைஸ். என்னடா டே விக்கெட் எடுத்த ஜடேஜாவை பற்றி பேசவே இல்லைன்றீங்க. கன்ஃபார்மாக அவரை பற்றி பேசவே பேசாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு பிளேயர் பேட்டிங்கில் ரெண்டு வரலாலும் பவுலிங்கில் அவரை பொறுத்த வரைக்கும் டீமுக்காக என்ன செய்யணுமோ அவர் செஞ்சுவார். டி டுவெண்ட்டியாக இருந்தாலும் ஓடி இருந்தாலும் சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுப்பார். என்னை பற்றி அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றதுன்னா, எந்த மேட்சாக இருந்தாலும் என்னால் விக்கெட் எடுக்க முடியும்டா, நான் ஒரு ஒரு லெஜெண்ட்ரா அப்படின்ட்டு அவர் காட்டக்கூடிய ஒரு பிளேயரே நம்ம ஜடேஜா. அவரை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ கூட போடலாம். அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் நம்ம ஜடேஜா. எந்த மேட்ச்சில் ஃபார்முக்கு வந்துடுவார். ஒரே ஒரு வீக்னஸ் தான், ஒரு வாட்டி ஃபார்ம் பேட்டிங்கில் போயிடுச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும் ஒரு ஃபார்ம் பிடிக்க. அது மட்டும் தான் அவர்கிட்ட ஒரு கஷ்டம். ஏன்னா அவர் டக்குன்னு பேட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொஞ்சம் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், பழைய ரவீந்திர ஜடேஜா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நீங்கள் பார்த்த சிஎஸ்கே மேட்ச்சில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி ஆர்சிபி பொழந்தார் பார்த்தீங்களா, அந்த ஜடேஜா மட்டும் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன் உண்மையிலே சிஎஸ்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிடும். அது இல்லாமல் இந்தியன் டீமுக்கு ஒரு பலமான ஒரு அணி ஆகிடும். அந்த மாதிரி தான். ஏன்னா ஜடேஜா பற்றி ஒரு ஃபார்ம் ஃபார்ம் அவுட் இல்லைன்னு சொல்ல முடியாது. பவுலிங்கில் அவர் செஞ்சு கொடுத்தாரு சிறப்பான ஆட்டத்தை. அதே மாதிரி பேட்டிங்கில் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா அதான் என்னோட என்னோட கோரிக்கை. பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துருவார், பார்ப்போம் கைஸ்.
பார்த்தீங்கன்னா இப்போ சுப்மன் கில் பாயிண்ட்டுக்கு நான் வரேன் கைஸ். எப்பட்றா அவனை அடிக்க வச்சிங்க எயிட்டி செவன்? எனக்கே ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ ஸ்ரீலங்காவே அவனை முடிச்சிட்டானுங்கடா. நம்ம சுப்மன் கில்ல அவன் பத்து ரன் பாஞ்சு ரன்ல அவுட் ஆகி சொற்ப ரன்லேயே வச்சு கூட்டு வந்தாங்க. சரி ட்ராப் பண்ணுவாங்க ட்ராப் பண்ணுவாங்க நானும் எதிர்பார்த்துனே இருந்தேன். ஆஹா, அவனை எப்படி ட்ராப் பண்ணலாம்? நாங்கள் இருக்கும்போது கௌதம் கம்பீர் ஒரு பக்கம், ரோஹித் சர்மா ஒரு பக்கம், வாய்ப்பு கொடுத்து வைஸ் கேப்டன் ஆகிட்டானுங்க. சரி ட்ராப் தான் பண்ண முடியாது, சரி விக்கெட்டாச்சும் எடுத்து சீக்கிரமாக விடுவீங்க பார்த்தா அதுவும் எடுக்க முடியல. மேட்ச் மேட்சை பார்க்கும்போது இவன் எப்படா அவுட் ஆவான் எப்படா அவுட் ஆவான் பார்த்துனே இருந்தேன். ஆனால் இவனுக்கு போடுற பால் ஸ்விங்கும் ஆகலை ஒன்றும் ஆகலை. அவன் என்னடா கரெக்டாக மிடில் ஆஃப் பேட்டில் வைக்கிறான். அப்பயே தெரிஞ்சு போச்சு இவன் பேட்டில் இன்றைக்கி ரன் வரப்போகுது, நம்ம மேட்ச் பார்க்கறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு மேட்சே எடுத்து வச்சிட்டேன் கைஸ். உண்மையிலே நான் நேற்று நடந்தது நான் சொன்னேன், நடந்தது சொல்கிறேன். ஏன் ஏன் இருக்குது இப்போ கில் அவுட் ஆகணும்னு வேண்டிக்கிறேன். டேய் ஒரு பிளேயருக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இப்போ மற்ற பிளேயருக்கு தான் சாய் சுதர்சன் ஏன்னா ருத்ராஜ் சொன்னால் ருத்ராஜ் ஃபேனு சொல்லுவீங்க. சரி விடுங்க, அந்த கதையை வேணாம் நம்மளுக்கு. நம்ம சாய் எவ்வளோ பிளேயர் இருக்கிறாங்க, அவருக்கெல்லாம் வாய்ப்பு தராமல் கண்டினியூஸாக. இப்போ சாய் சுனே எடுத்துங்களேன், மூணு மேட்ச்சில் ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சார், ஒரு மேட்ச் மட்டும் தான் அடிக்கல. பக்கம் போனாருன்னே தெரியல. அவரை கண் ட்ராப் பண்ணிட்டு டக்குன்னு நம்ம சு சுப்மன் கில்லுக்கே வாய்ப்பு தரும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ டேலண்ட்டை வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் அழிச்சிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு கண்டினியூஸாக வாய்ப்பு கொடுத்து இதே வாய்ப்பை வேறு யார் பிளேயருக்கு கொடுத்தா கூட அவன் கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணி சஃப்ராஸ் கான் ஒருத்தர் இருந்தார், யாருன்னா தெரியுமான்னு தெரியல, கண்டிப்பாக தெரியும். ரீசெண்டில் சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்து டீம் கூட இருந்தார். பார்த்தா ஆளையே காணோம், எதுலையுமே எடுக்கல. அந்த எப்படி சொல்கிறது தெரியாதவங்க நம்மளாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா அந்த மாதிரி பிளேயர்லாம் வந்து ப்ரூவ் பண்ண பிளேயரே நம்ம தூக்கி கடாசுறாங்க, வராத பிளேயர் மட்டும் எங்கே வாய்ப்பு தர போகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்தியன் டீமோட நிலைமையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நல்ல பிளேயர் கூட்டின்னு வரலாம். சுப்மன் கில் டேலண்ட் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். இந்த வாய்ப்பை ஏன் அந்த பிளேயருக்கு நான் தர மாட்டேங்க? இவ்வளோ இருபது முப்பது வாய்ப்பு சான்ஸ் தரீங்களே, அந்த சான்ஸ் மட்டும் ஏன் மற்ற பிளேயர் ரெண்டு சான்ஸ் மூணு சான்ஸ்? ஒரு அஸ்வினே ஒரு வீடியோலேயே வந்து சொல்லி அஸ்வினே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்குது நம்ம இந்தியன் கிரிக்கெட், அது கொஞ்சம் மாற்றினா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அஸ்வின் அண்ணனே சொல்லியிருப்பாரு. இவங்க எனக்கு தெரிஞ்சு மாற்றுற மாதிரி தெரியல கைஸ். என் பாப்பா வெயிட் பண்ணி பார்க்க பார்க்க போக போக தான் தெரிய போகுது என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யாருன்னா ஒரு உபயோகமாக.